என்னுடைய பள்ளி பருவ காதல் கதை. என் அத்தை மகள் பிரியா. நான் என் 7 வயதில் இருந்து என் அத்தை மகளை காதலிக்க ஆரம்பித்தேன். அவளும் என்னை பார்ப்பாள். நானும் அவளும் சின்ன வயதில் ஊர் சுத்தி நண்பர்கள் ஆகஸ்ட் இருந்தோம். எங்கே சென்றாலும் இருவரும் ஒன்றாக செல்வோம். சிறு காலங்கள் செல்ல நான் 10ஆம் படிப்பதற்கு எனது பாட்டி வீட்டில் இருந்தது. படிக்க ஆரம்பித்து அவளை பார்க்க முடியாமல் போனது. நானும் படிப்பில் கவனம் செலுத்தி படிக்க ஆரம்பித்து விட்டேன். அவளை பார்ப்பதற்காக அவள் வீட்டிற்கு மாதத்தில் ஒரு ஞாயிற்றுக்கிழமை பார்த்து வர செல்வேன். அவள் என்னிடம் பேசுவதை தவிர்க்க ஆரம்பித்தாள். நானும் அவளை பார்த்து விட்டு வர ஆரம்பித்தேன். அப்படி நாள்கள் செல்ல ஒரு நாள் அவள் பெரிய பெண்ணாக ஆகிவிட்டாள் என்று சொன்னார்கள். எனக்கு ஒன்றும் புரியவில்லை. பெரிய பெண் என்றால் என்ன? நாங்க இருவரும் ஒன்றாக இருந்தோம். இப்போ அவளை மட்டும் பெரிய பெண் என்று சொல்றீங்க, அது என்னான்னு யாரு கிட்டையாவது கேட்க வேண்டும் என நினைத்தேன். நான் அவளை பார்க்க அவள் வீட்டிற்கு சென்றேன். அவளை பார்க்க அவள் மிகவும் அழகாக இருந்தாள். எனக்கு ஒன்றும் புரியவில்லை. நான் வாய் அடைத்து அவளை பார்த்து சொக்கிப் போய்விட்டேன். அதற்குப் பிறகுதான் ஏன் மரமண்டைக்கு புரிந்தது.